வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி இருநூத்தி நான்கில் ஆறு தக்ஷ காண்டம், பத்து பிரமயாக படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் பிரமயாகப் படலம். இப்படிப்பல் நாள் யாரும் இவன் தனியானைக் கஞ்சி அப்பணியற்றலோடும் அம்புயமலர் மேலண்ணல் முப்புறம் முனிந்த செம்கண் முதல்வன் அது அருளால் அங்குவோர் செப்பரும் வேள்வியாற்ற முயன்றனன் சிந்தை செய்தான். வேண்டிய கலப்பை யாவும் விதியுளி மரபினோடு தேண்டினன் உய்த்து தக்கன் செப்பியது உன்னியானே மாண்டிட வரினும் முக்கண் மதிமுடிப் பரமன் தன்னை ஈண்டு தந்து அவிமுன் ஈவல் எனக்கிது துணிவாம் என்றான். இணையென புகன்று சிந்தையாப் பொறுத்து ஏவல் போற்றும் தனையர்த்தம் குழுவை கூவி தன் துழாய் முகுந்தநாதி அனைவரும் அவிப்பால் கொள்ள அழைத்து நீர் தம்மின் என்ன துணையவே தூண்டிப் போதன் தொல்பெரும் கையிலை புக்கான். கைலையின் நடுவன் உள்ள கடவுள் மாநகரில் எய்தி அயிலுரு கணிச்சினந்தி அருள் நெறி உய்ப்ப முன்போய் பயிலும் அன்பொடு நின்று ஏத்திப் பணிதலும் சிவன் ஈண்டுற்ற செயலது என் மொழிதி என்ன திசைமுகன் உரைப்பதானாம். அடியனேன் வேள்வி ஒன்றை ஆற்று வல்லரண மூன்றும் பொடிபட முனிந்த சீற்ற புனித நீ போந்தென் செய்கை முடிவுறாருடி என்ன முறுவல் செய்து இறைவன் நந்தம் வடிவுள நந்தி அங்கண் வருவன் நீ போதி என்றான். போக என விடுத்தலோடும் பொன்னடி பணிந்து வல்லே ஏகிய தாதை தக்கன் இருந்துழி எய்தியேயான் பாகனல் வேள்வி ஒன்று பண்ணுவன் முனிவர் விண்ணோர் ஆகிய திறத்தரோடும் அணுகுதி ஐய என்றான். என்னலும் நன்று முன் போய் இயற்றுதி மகத்தை என்ன பொன்னவிர் கமலத்து அண்ணல் மனோவதி அதனில் போந்து செம் நெறி பயக்கும் வேள்வி செய்கடன் புரிதலுற்றான் அன்னதோர் செய்கை மாலோனாதி அறியவரும் தேர்ந்தார். அக்கணம் தனில் மாயவன் இமையவர்க்கு அரசன் மிக்க தேவர்கள் முனிவரர் யாவரும் விரைந்து தக்கன் முன்முற மேவலும் அவரொடும் தழுவி முக்கண் நாயகர்க்கு அவியனை விலக்குவான் முயன்றான். ஏற்றம் நீங்குரு தக்கன் அக்கடவுளறியாரும் போற்றியே தனைச் சூழ்தரத்தாதை தன் புறத்தில் ஆற்றும் வேள்வியில் அணைதலும் அயன் எழுந்து ஆசி சாற்றி ஆர்வமுடு இருத்தினன் பாங்கரோர் தவிசின். கானுலாவு தன் துளவினான் அடிகள் கை தொழுதே ஆன பான்மையில்லோர் தவிசீருத்தினன் அல்லா ஏனையோருக்கும் வீற்று வீற்று உதவினன் இடையில் தானோர் ஆசனத்து இருந்தனன் மறையலாம் தழங்க. அங்கண் ஞாலமதளித்தவன் இவ்வகை அமர்தலும் அது போழ்தின் நங்கையாள் ஒரு பங்கினன் அருளொடு நந்தி தேவனை நோக்கி பங்கையாசனன் வேள்வியிற் சென்று நம்பாகமும் கொடுவல்லே இங்கு நீ வருகின்றலும் வணங்கியே இசைந்தவனே குற்றான். நூற்று கோடி வெங்கணத்தவர் சூழ்தர நொய்து நக்கிரி நீங்கி ஏற்றின் மேல் வரும் அண்ணலை உள்ளுருத்தேர்கொள் பங்கையப் போதில் தோற்று நான் முகக் கடவுள் முன் அடைதலும் துண்ணென விழுந்து அன்பில் போற்றியே தொழுது இருத்தினன் என்ப ஓர் பொலன் மணித்தவிசின் கண். நின்ற பாரிடத் தலைவர்க்கும் வரன் முறை நிறந்த ஆசன நேர்ந்து பின்றை நான் முகன் வேள்வியது ஏற்றலும் பிறங்கெரியுற நோக்கி நன்று இல்லதோர் தக்கன் அக்கிரி உரை நக்கனுக்காளாகி சென்றவன் கொலாம் இவனென நகைத்தனன் செயிர்த்து இவை உரைக்கின்றான். நாரணன் முதலாகிய கடவுளர் நளின மாமகள் ஆதிச் சீரணங்கினர் மாமுனி கணத்தவர் செரிகுனர் உரைகின்ற ஆரணன் புரிவேள்வியில் விட நுகர்ந்து ஆடல் செய்பவனாலும் சாரதங்களுமோ நடுவுறுவது தக்கதே இது என்றான். மேவலாரியையில் முனிந்த தீவிழியினன் வெள்ளி மால்வரை காக்கும் காவலாள நாம் நந்தியும் கணத்தரும் கதுமென இவன் மேவ கூவினாரவரோ என உளத்திடை குறித்தனன் தெரிகுற்றான். தேவர் யாவரும் பெருவுற அயன் தனைச் செய்தீவையுரைக்கின்றான்.
ஆதினான் முகக் கடவுளையாக நீ அழல் மகம் புரி செய்கை பேதை பாகனுக்கு உரைத்தனை அவன் விடப்பெயரும் நந்தியை என் முன் காதலோடு கை தொழுது நள்ளிருத்தினை கடவதோ நினக்கு ஈது தாதை ஆதலில் பிழைத்தனை அல்லது உன் தலையினை தடியேனோ. இன்னம் ஒன்றியான் உரைப்பது உண்டு அஞ்ஞை கேள் ஈமமே இடனாக துண்ணு பாரிடம் சூழ்தரக் கழிவுடல் சூல மீமிசை ஏந்தி வன்னி ஓடு நின்று ஆடுவான் தனக்கு நீ மகத்திடை அவிக்கூற்ற முன்னை வைகலின் வழங்கலை இப்பகல் முதல் அவன் தனக்கு இன்று ஆள். அத்திவெம்பணி தலைக்கலன் தாங்கியே அடலை மேல் கொண்டுற்ற பித்தன் வேள்வியில் அவிகொளர்க்கு உரியனோ பெயர்ந்த இப்பகல் காரும் எத்திறத்தரும் மறை ஒழுக்கு என நினைந்து யாவதும் ஓராமல் சுத்த நீடு அவியளித்தனர் அன்னதே தொன்மையாக்கொளல் பாற்றோ. மற்றை வானவர் தமக்கு எலா நல்குதி மாலையே முதலாக இற்றை நான் முதல் கொள்ளுதி இவர்க்கு முன்னீகுதி அவிதன்னை கற்றை வார் சடை உடையது ஓர் கண்ணுதல் கடவுளே பரம் என்றே சொற்ற மாமறை சுருதிகள் விளக்குதி துணி உனக்கு இது என்றான். என்ற வாசகம் கேட்டலும் நந்தி தன் இரு கரம் செவி பொத்தி ஒன்று கொள்கையின் ஆதிநாமம் தனை உளத்திடை நனி உன்னி இன்று இவன் சொல்லும் கேட்ப உய்த்தனை கொலாம் எம்பிரான் எனை என்னா துன்று பையுளின் மூழ்குராயிடை துண்ணென வெகுளுற்றான். பண்டு மூயையில் அழல் எழ நகைத்திடு பரம்பரன் அருள் நீரால் தண்ட நாயகம் செய்திடு சிலாதனார் தனிமகன் முனிவு எய்த கண்டவானவர் யாவரும் உட்கினர் கனலும் உள் கவலுற்றான். அண்டம் யாவையும் நடுநடுக்குற்றன அசைந்தன உயிர் யாவும். ஏற்றின் மேயனம் மண்ணல் தன் சீர்த்தியில் இறையுமே குறிக்கொள்ளாது ஆற்றலோடு அவி விலக்கிய தக்கனுக்கு அஞ்சினம் இசைந்தோமால் மாற்றம் ஒன்றும் இங்கு உரைத்திடல் தகாதென மற்றது பொறாது அந்தோ சீற்றமுற்றனன் நந்தி என்று உட்கினர் திசை முகனொடு மாலோன். இது வேளையில் நந்தி அத்தக்கனை எரிவிழித்து எதிர்நோக்கி மாதுபாகனை இழந்தனை ஈண்டு நின் வாய் துளைத்திடுவேனால் ஆதிதன் அருள் அன்றென விடுத்தனன் ஆதலின் உய்ந்தாய் நீ தீது மற்ற இனி உரைத்தியேல் வல்லை நின் சிரம் துணிக்குவன் என்றான். இவை அயன் மகன் உள்ளமும் துண்ணென இசைத்து மாமகம் தன்னில் அவியது எம்பிரார்க்கு இலதன விளக்கினை அதற்கிரையவனன்றேல் புவன மீது மற்றவருளார் அரிதனைப் பொருளெனக் கொண்டாய் நீ. சிவனை அன்றியே வேள்வி செய்கின்றவர் சிரம் அறக்கடிதென்றான். இன்னதொரு சாபம் அது இயம்பி அங்கு அதன் பின்னரும் இசைத்தனன் பிறை முடிப்பிரான் தன்னியல் மதிக்கிலா தக்க நிற்கு இவன் மன்னிய திருவெலாம் வல்லை தீர்கவே. ஏருடை அண்ணலை இறைஞ்சல் இன்றியே மாறு கொடு இகழ் தரு வாய்கொள் புன்தலை ஈருற உன்றனக்கு எவரும் காண்தக வேறொரு சிறு சிரம் விரைவின் மேவவே. ஈரமில் புன்மனத்திழுதை மற்றுனை சாருரு கடவுளர் தாமும் ஓர்பகல் ஆறுயிர் மாண்டெழீஇ அளப்பிலாவுகன் சூரெனும் அவுணனால் துயரின் மூழ்கவே. என்று மற்ற இணையதும் இயம்பியேர் புரீ துன்றிடும் கணநிறை சூழ வெள்ளியம் குன்று இடை இறைக்கு இது கூறிக் கீழ்த்திசை முன் திருவாயிலின் முறையின் மேவினான். முன்னுற நந்தி அம்முளரி மேலவன் மன்னொரு கடிநகர் மகத்தை நீங்களும் அன்னது ஓர் அவையிடை அமரர் யாவரும் என் இது விளைந்தது என்று இறங்கி ஏங்கினார். நந்தியம்மடிகள் முன்னவின்றமையுரை சிந்தை செய்து ஏங்கினன் சிரம் பனிப்புற மைந்தனது உரையையும் மறுத்தற்கஞ்சினான் வெம்துயர் உழந்தனன் விரிஞ்சன் என்பவன். முடித்திட உன்னியே முயலும் வேள்வியை நடத்திட அஞ்சினன் அவின்று செய்கடன் விடுத்தனன் அன்னதை விமலர்க்கு இன் அவி தடுத்தவன் கண்டு அரோ யாதும் சாற்றலன். கருவு கொள் பெற்றியான் கவர்ச்சி கொண்டுளான் வறியது ஓர் உவகையான் மனத்தில் அச்சமும் சிறிது கொள்பான்மையான் தேவரோடு எழா குறுகினன் தன்னகர் கோயில் மேயினான். அலர்ந்திடு பங்கையத்து அண்ணல் தன்மகம் குலைந்திடு ஆயிடை குழிய தேவர்கள் சலந்தனில் நந்திசை சாபம் சிந்தியா புலர்ந்தனர் தத்தம் புறத்து போயினார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.